அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 54வது பாடல், கடன் தொல்லைகள் தீர. இல்லாமை சொல்லி ஒருவர்த்தம் பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவீரேல். நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர்த்தம் போல் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. பாடலின் பொருள்: நீங்கள் வறுமையால் பாதிக்கப்பட்டு ஒருவரிடத்திலே பொருளுக்காக சென்று அவர்கள் உங்களை இழிவுபடுத்தாமல் இருக்க வேண்டுமா? என் பின்னே வாருங்கள், முப்புர நாயகியின் பாதங்களையே சேருங்கள். தவத்தையே செய்யாத பழக்கமுடைய கயவர்களிடத்திலிருந்து என்னை தடுத்து ஆட்கொண்டவள் அவளே. திருச்சிற்றம்பலம்.